போல் செஞ்சுருக்காங்க. சாப்பிடும்போது நீங்கள் சிக்கனோ இல்லை மட்டனோன்னு நினச்சி தான் சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. Meal மேக்கர்னால் விரத காலங்களில் இந்த புரட்டாசி மாதம் அந்த மாதிரி டைமில் தான் மக்கள் நிறைய வாங்குவாங்க. இது வந்து நடுவில் நம்ம விரத டைமு எல்லாம் வரும் நமக்கு மாதம் மாதம் கூட, அப்போ கூட இது செஞ்சு சாப்பிட்லாம். இது வெஜ்ஜு பிரியர்களுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான்வெஜ் பிரியர்களுக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு உணவு தான். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையானது வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு மெயின் இன்க்ரீடியன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த சோயா தண்ணி ஊற்றிடலாம். அதாவது சுடு தண்ணி தான் நான் ஊற்றிருக்கேன். சுடு தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சா போதுங்க. பாருங்கள், நல்லா ஆறின பிறகு நான் நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டேன். நம்ம நல்லா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியேற்றணும். அதனால நல்லா பிழிஞ்சு நம்ம ஒரு பவுலில் சேர்த்திடலாம். நம்ம பிழியாமல் போட்டோம்னா அந்த தண்ணியோட நம்ம போடுற மசாலாலாம் ஏறவே ஏறாது. அதனால் இப்போ இதுக்கு ஒரு மசாலா தயார் பண்ணிக்கலாம். பாருங்கள், மிளகு, சீரகம், பட்டை, லவங்கம், சோம்பு, அவ்வளோதாங்க. இந்த இன்க்ரீடியன்ஸை நம்ம பொடி பண்ணிக்கலாம். அப்படியே பச்சையாகவே நான் பொடி பண்ணிட்டேன். கல்லில் போட்டு இடித்து பொடி பண்ணிட்டேன். இப்போ ஒரு வாணலியில் ஆயில் ஊற்றிட்டேன். கடுகு சேர்த்திடலாம். பிறகு கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்தலாம். பிறகு வெங்காயம், நான் கட் பண்ணி வச்ச வெங்காயம் கொஞ்சம் நிறையவே இந்த அளவு போடணுங்க. ஒரு கால் கிலோ அளவு நான் மீல் மேக்கர் வாங்கியிருக்கேன். அதனால் இந்த அளவுக்கு போட்டால் போதும். இப்போ வந்து பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா அதை வந்து கீறி போட்டிருக்கேன். வரமிளகாவும் நம்ம இதில் சேர்த்தணும். அப்போ தான் ஒரு டேஸ்ட்டு, நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். பச்சை மிளகாவும் வரமிளகாவும் போடும்போது நல்ல ஒரு டே அதாவது இந்த இது கிரேவியவே என்ஹான்ஸ் பண்ணும் டேஸ்ட்டு. இப்போ நான் பொடி பண்ணி வச்சதை இந்த ஆயிலே சேர்த்திடலாம். நம்ம வந்து வறுத்து பொடி பண்ணலை, அப்படியே பச்சையாக தான் பொடி பண்ணியிருந்தோம். அதனால் இந்த ஆயிலை போட்டு வறுக்கும்போது அது நல்ல வாசனை கொடுக்கும். அதனால் நானும் அதை வறுத்துட்டேன், வதக்கிட்டேன். இப்போ நான் தக்காளி பழம் அதில் பொடி பொடியாக நறுக்குனது இதில் சேர்த்திட்டேன். இன்னும் இஞ்சி பூண்டு விழுது தட்டி வச்சுருக்கேன். அது வந்து தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கும் போது போடலாம். இப்போ நான் கொஞ்சம் வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு நல்லா தட்டியே வச்சுருக்கேன் கல்லில், அதை இதில் சேர்த்திட்டேன்.
இப்போ நல்லா வதங்கின பிறகு கொஞ்சம் உப்பு சேர்த்திடலாம். உப்பு சேர்த்தும் போது கொஞ்சம் அடி பிடிக்காமையும் இருக்கும். நான் வந்து தூள் உப்பு தான் யூஸ் பண்ண போகிறேன். அதாவது கல் உப்பை வந்து தூளாக்கி வச்சுருக்கேன். இதை போட்டு நல்லா பெரட்டி எடுக்கலாம். கொஞ்சம் நல்லா தக்காளி பழம் வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகணும். ஒரு கறி குழம்பு செய்கிற மாதிரி தான் இதையும் நம்ம செய்யணும். இப்போ நான் மீல் மேக்கர் பிழிஞ்சு வச்சுருந்தேன் மீல் மேக்கரை அதில் சேர்த்திட்டேன். நம்ம பெருசாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் சின்னதாகவே வாங்கிட்டேன். இது கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுனால கிரேவிக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் இது, அதனால் இது வாங்கினேன். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு எல்லாம் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், கடைசியில் கூட போட வேண்டியதாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதுக்கு வந்து மிளகாத்தூள் தேவையான அளவு அரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், மல்லித்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு போடலாம், மஞ்சள் தூள் போதும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கரம் மசாலா போடுறவங்க போடலாம், ஆனால் நான் வந்து போடலை. ஏன்னா இதில் நம்ம பட்டை லவங்கம் சோம்பு மிளகு எல்லாமே வறு அதாவது இடித்து நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கிட்டோம், அதனால் தேவையில்லை. இப்போ தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தயிர் நான் இதில் சேர்த்திட்டேன். தயிர் போடும்போது நல்லா ஒரு சுவை கொடுக்கும். இந்த புளிப்பு சுவை, லைட்டான புளிப்பு சுவை இதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டாங்க. முழுகிற அளவு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ நல்லா அது ஒரு கொதி வரும்போது நாம் தேங்காய் அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை இதில் நம்ம சேர்த்த வேண்டியது. தேங்காய் பாருங்கள், இந்த அளவு கட் பண்ணி வச்சுட்டு முந்திரி ஒரு மூணு முந்திரி போடணும். முந்திரி போடணுன்னு அவசியம் இல்லைங்க, போட்டால் ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும், அவ்வளோதான். அதனால தான் நான் முந்திரி போட்டேன். நீங்கள் போடணுன்னு தே தேவையில்லை. இப்போ வீட்டில் இரு இல்லைன்னா நம்ம கடையில் போய் வாங்கிறதுக்குள்ளே நம்ம தேங்காவே அரைச்சி போட்டுடலாம். இருந்தால் கொஞ்சம் கசகசா சேர்த்திருங்க போதும். இப்போ நான் முந்திரி தேங்காய் அரைச்சி விழுது இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டுங்க. கலந்து விட்டுட்டு நான் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுட்டேன். அப்படியே சிம்லேயே வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் சிம்மில் தான் வச்சுருந்தேன். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அருமையாக இருக்குது. பச்சை தேங்காய் பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. நாம் ஒரு மட்டன் சாப்பிட்ற டேஸ்ட்டு நம்ம ஃபீல் பண்ணுவோம். இப்போ நான் கடைசியாக கொத்தமல்லி தழை தூவிட்டேன். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. ஒயிட் சாதத்துக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், பூரிக்கும் நல்லாயிருக்கும், பரோட்டாக்கும் நல்லாயிருக்கும், இடியாப்பத்துக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா உள் அதாவது மட்டன் டேஸ்ட்டில் இருக்கிற இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
Bangalore to Salem food சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.